மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்குற அந்த கும்பல் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருக்காங்க. ஸோ புதுசு புதுசாக விஷயங்களை கண்டுபிடிச்சி அதன் மூலயமா வந்து ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி டேட்டில் ரெண்டு விதமான ஸ்கேம் வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட என்னோட நண்பர் ஷேர் பண்ண அந்த விஷயத்தை, ஸோ அது எந்த மாதிரியான ஒரு ஸ்கேம், அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம ஸ்கேம் பண்ணுறதுனா எந்த மாதிரி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஏடிஎம் கார்டு ரினிவல் பண்ணணும், அதுக்கு மேலே இருக்கிற கார்டு நம்பர் சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து நார்த் இந்தியாவிலேருந்து ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்டு அதன் மூலியமாக நிறைய பேர் பணத்தை இழந்தாங்க. அது ஒரு சமயத்தில் உஷாராயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பண்ணுற ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ அந்த கோவிட் டைமில் ஒரு விதமான ஸ்கேம் பண்ணாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களை வந்து ஆபாசமாக காட்டி ஆண்களை மயக்கி அதன் மூலியமாக வீடியோ ரெக்கார்டிங் பண்ணி பணம் பிடுங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் வந்து வெளியே சொல்ல வெளியே சொல்ல முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு புது வகையான ஸ்கேம் வந்து ஐடென்டிஃபை பண்ணாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபோன் நம்பர் வந்து இங்கே மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இல்லீகல் விஷயத்துக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் இமிடியேட்டாக வந்து அந்த ஸ்டேஷனுக்கு கான்டாக்ட் அவங்ககிட்ட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, இந்த பிரச்சனையை தீர்த்துக்காங்கன்னு சொல்லிட்டு ட்ராயிலேருந்து கால் பண்ணுற மாதிரி இப்போ நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க, ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ கால் மூலியமாக பேசி பணத்தை வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக நாம் ஐடென்டிஃபை பண்ண ஒரு ஸ்கேம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாதிரி அப்கிரேட் ஆகி ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நடந்த ஸ்கேம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து நார்த் இந்தியாவிலேருந்து நடந்த விஷயத்தை வந்து பேஸ் பண்ணி தான் நம்மகிட்ட பணத்தை பிடுங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் லாங்குவேஜில் தமிழ் மக்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து ஸ்கேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில் இப்போ ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணப்பட்ட ரெண்டு ஸ்கேம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் காலேஜ் படிக்கிற பசங்களோ இல்லை காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களோ யாராவது இருந்தாங்கன்னா, ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிட்டு அவங்கள வந்து எந்த மாதிரி பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டு பையன் காலேஜ், அதாவது இந்த உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த காலேஜ் படிக்கிற பையன் பக்கத்தில் இருக்கிற காலேஜ் பொண்ணுங்களை வந்து ஈவ்டீசிங் பண்ணி அரெஸ்ட் பண்ணி நாங்கள் ஸ்டேஷனில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் இமிடியேட்டாக வந்து இந்த பிரச்சனையை தீர்த்துக்கலைன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக அவனை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்கேம் மூலிமா வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்க வந்து கிட்டத்தட்ட வந்து போலீஸ் யூனிஃபார்ம் மாதிரியே செட் பண்ணி போலீஸ் மாதிரியே போஸ்ட் கொடுத்து இந்த மாதிரிலாம் ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து என்னுடைய நண்பர் வந்து இதை பர்சனலாக வந்து இதை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவர் எந்த மாதிரி ஃபேஸ் பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பொ உங்கள் பையன் வந்து இங்கே ஒரு பொண்ணை வந்து ஈவ்டீசிங் பண்ணி அவனை இமிடியேட்டாக நாங்கள் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனில் வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் இமிடியேட்டாக வந்து ஜிபேக்கு இவ்வளோ பணம் பேமெண்ட் பண்ணிங்கன்னா இமிடியேட்டாக பெயில் எடுத்து வெளியே அனுப்பிடலாம். ஸோ இந்த கேஸை வந்து ஒன்றும் இல்லாமல் நம்ம இழுத்து மூடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பேரில் தான் வந்து கடைசியாக வந்து என் ஃப்ரெண்டு வந்து மாட்டினார். ஸோ அவர் ஷேர் பண்ணும்போது ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சுது. இது பணம் எந்த ஒரு போலீஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்து பணம் கேட்டு வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு டவுட்டில் தான் அவர் வந்து சொல்கிறார். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பசங்களை வச்சு யாராவது ஒருத்தர் ஸ்கேம் பண்ணுற மாதிரியோ இல்லை கிட்னாப் பண்ணிட்டோம் அந்த மாதிரி சொன்னாங்கன்னா இமிடியேட்டாக நீங்கள் பக்கத்தில் இருக்க ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான பியூரான ஒரு ஸ்கேம்னு சொல்லலாம். அடுத்ததான் இன்னொரு புது விதமான ஸ்கேம் வந்து ஒன்று கிளப்பியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸை நீங்கள் அதிகப்படமாக வந்து நிறைய இடங்களில் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த யூபிஐ பேமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆம்பளை வந்து பொண்ணு மாதிரி பேசி நம்மளை வந்து, அதாவது ஜென்ஸை வந்து ஈஸியாக உஷார் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதுவே வந்து நீங்கள் பொண்ணாக இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட பேரை யூஸ் பண்ணி, இல்லை நீங்கள் ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடி மீட் பண்ண ஒரு பர்சன் மாதிரியே உங்ககிட்ட ட்ரீட் பண்ணி உங்களே வந்து அப்யூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஆம் நீங்கள் ஆம்பளையாக இருந்தால் பெண் குரலில் பேசி மயக்கிறாங்க. அதுவே நீங்கள் பெண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க ஞாபகப்படுத்தி அதன் மூலியமாக வந்து ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு காலத்தில் வந்து நார்த் இந்தியாவில் வந்து பேசுகிறவங்க தான் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம பக்கத்தில் அவங்க வர முடியாது, நம்மளை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு முன்னாடி நமக்கு காவல்துறை சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இல்லை நம்ம டிவியில் பார்க்குற விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கேம்னு ஓரளவுக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியுது. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்கேமிங் பண்ணுறவங்க மேக்ஸிமம் நார்த் இந்தியாவில தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நார்த் இந்தியாவில வந்து யாரோ ஒருத்தர் ஃபோன் மூலியமா நம்பரை பிடிச்சி அதன் மூலியமா நம்மளுக்கிட்ட ஏமாற்றி பணத்தை பிடிங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுகளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் விஷயத்துல ரொம்ப தீவிரமாக இறங்கியிருக்காங்க. ஏன்னா முன்னாடி வந்து நார்த் இந்தியாவில் வந்து நம்ம ஃபோன் பண்ணி மிரட்டிக்கிட்டு ஸ்கேம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அவங்க மேலே இமீடியட்டாக வந்து க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியல, அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியல. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் மக்களே, படித்த பசங்களே, படித்த பெண்களே வந்து வந்து இதெல்லாம் செய்யும் பொழுது உண்மையே ரொம்ப கேட்க வருத்தமாக இருக்கு. நம்மளுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க கையில் இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு தான் அவங்க வந்து புதுசு புதுசாக ஸ்கேம் வந்து ஆப்ஷனில் வந்து செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது கேட்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட முடிஞ்ச வரைக்கும் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.